கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய் மெய் வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையேன்னு. நமக்கு என்ன அர்த்தங்க ஐயா? மனது போயிட்டே இருக்குங்க.
ம்.
இங்க இருக்கோம் கண்ணு அங்க போகும், இங்க இருக்கோம் காது அங்க கேட்கும், இங்க இருக்கோம் வேற எங்கேயோ முகர்ந்துன்னு இருக்கோம். எந்த இடத்துல இருக்கணுமோ இருக்க மாட்டேங்குது, சென்று கொண்டே இருக்கிறது. இதை யார் நமக்கு அது இது பண்ணுவார்னா, முருகப்பெருமானுடைய பாத கமலங்களை தாங்கள் நினைக்கும் பொழுது தங்களுக்கு உங்களுடைய உங்களுடைய இந்திரியங்கள் எல்லாம் புலன்கள் எல்லாம் ஒருநிலைப்பட்டு உங்களுக்கு எல்லா விதமான சாமர்த்தியங்கள் கிடைக்கிறது. ஒருநிலை பெறணுமா இல்லையாங்க ஐயா? நீங்க நம்ம ஒரு ஸ்கூல் குழந்தை கூட இருக்கட்டும், ஒரு ஸ்கூல் குழந்தை கூட அவர் ஒழுங்கா கவனம் செலுத்தாதானே எழுத முடியும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம். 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 ஆ.
ஒரு விளையாடுறார், விளையாடுறவர் கூட எப்படி இருக்கணும், மனது எப்படி இருக்கணுங்க ஐயா?
ம். ஒருமுகப்பட்டு தான் இருக்கணும்.
அதற்கு முருகப்பெருமானுடைய பாத கமலங்கள் வந்து நமக்கு அனுகிரகம் பண்ணும் அப்படின்னு அவருடைய முருகன் அந்த வேலுக்கு ஒரு சக்தி, முருகப்பெருமானை வழிபட்டாலே நமக்கு இது கிடைக்கும்னு சொல்லி சொல்றார்.
ம். ம்.